கதிர் பிறந்த நாள் விழாவுக்காக மேலத்தாளம்லாம் ஏற்பாடு பண்ணியிருப்பாரு. மேலத்தாளத்தோட எல்லாருமே கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆவாங்க. அந்த மேலத்தாளம் சத்தம் கேட்டு கோமதியோட அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கோமதி வீட்டிலேருந்து தான் எல்லாரும் வராங்க அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்குவாங்க. சக்திவேலும் முத்துவேலும் ரொம்பவே கோவமா இருப்பாங்க. ஏன்னா அவங்கள சும்மா வர சொன்னோம், அவங்க என்னடான்னா மேலத்தாளத்தோட வர்றாங்க அப்படின்னு ரொம்ப கோவமா இருப்பாங்க. கோமதி வீட்டில் எல்லாரும் குடும்பத்தோட பார்த்ததும் கோமதியோட அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. கோமதி அவங்க அம்மா கிட்ட பேசுறதுக்காக முயற்சி பண்ணுவாங்க. பக்கத்தில் போனதுமே அவங்க அண்ணனுங்க, முக்கியமாக சக்திவேலு அவங்க அம்மாவை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிடுவார். அம்மா படையல் போடணும், நேராச்சு, சாமிக்கு படைக்கணும்ல, பூஜையெல்லாம் பண்ணணும், சீக்கிரம் வாமா வாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு போயிடுவார். சாமி முன்னாடி ரெண்டு குடும்பமும் ரெண்டு பக்கமும் நல்லா நிற்பாங்க, வரிசைக்காக நிற்பாங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கும். பழனிக்கு அருள் வந்துடும். கோமதியோட அம்மா, ஐயா ஐயனார் ஐயா, என்ன குறை வச்சோம், என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. பழனி என்ன சொல்வாருன்னா, ஒரு குறையும் இல்லை, ரெண்டு குடும்பமும் எல்லா வருஷமும் இதே மாதிரி ஒத்துமையா என்னை வந்து பார்க்கணும், எனக்கு விழா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. சரியா அப்படியே பண்ணிடுறோம் அப்படின்னு கோமதியோட அம்மா சொல்லுவாங்க. மீனா ராஜி கிட்ட, ராஜி அருள் வந்த மாதிரி தெரியல, பழனி சித்தப்பாவே பேசுற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜி என்ன சொல்லுவாங்கன்னா, எது எப்படியோ சித்தப்பா நல்லது தானே சொல்றாங்க, நல்லது நடந்தா சரிக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் சிரிச்சுக்குவாங்க.
சாமி கும்பிட்டு முடிஞ்சதும் விபூதி பிரசாதம் கொடுப்பாங்க. செந்தில் மீனாவுக்கு விபூதி வச்சு விட போவாரு. அதுக்குள்ள மீனாவே வச்சுக்குவாங்க. மயிலு சரவணன் கிட்ட விபூதியை நீட்டி மாமா மாமான்னு சைகையிலேயே விபூதி வச்சு விட சொல்வாங்க. சரவணன் விபூதி வச்சு விட்டா உண்மை விளம்பி ஆயிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு முறைச்சிட்டு போயிடுவாரு. ராஜி குழலி அவங்களோட பாப்பாவை கையில வச்சிருப்பாங்க. அதனால கதிரு ராஜிக்கு விபூதி வச்சு விடுவாங்க. அது பாக்குறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும்.
முத்துவேலும் சக்திவேலும் அவங்க அம்மாவுக்கு செயின் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. அந்த செயினை போட்டு ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க. கோமதி குடும்பத்தில் எல்லாருமே பின்னாடி தள்ளி நிற்பாங்க. கோமதியோட அம்மா வடிவுக்கிட்டையும் மாறிக்கிட்டையும் அவங்கள உட்கார சொல்லலாம்ல, வந்திருந்தவங்களை ஏன் ஒதுக்கி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஐயோ அத்தை உட்கார சொன்னால் உங்கள் பிள்ளைங்க சும்மா இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதனால கோமதியோட அம்மாவுக்கும் மனசுக்குள்ளே ரொம்ப வருத்தமாக இருக்கும். அவங்க கிட்ட பேசணும்னு ஆசைப்படுவாங்க, ஆனால் ஒன்றுமே பண்ண முடியாது. மேடையில் நடுவில் உட்கார வச்சுருப்பாங்க. அதனால அவங்களால எதிர்த்து எதுவுமே பேச முடியாது. எங்கே எதுவும் பிரச்சனை ஆயிடுமோ அப்படின்னு பயந்துக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. குமரவேல் கொஞ்சம் தனியாக வந்துக்கிட்டு இருப்பாரு. ராஜி வேகமாக ஓடி போய், அண்ணே அத்தை வளையல் கொண்டு வந்திருக்காங்க, அப்பத்தாவுக்கு போடுறதுக்கு பயப்படுறாங்க, பயந்துக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்காங்க, நீ கொஞ்சம் சொல்றியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
குமரவேல் என்ன சொல்வாருன்னா, நான் உங்களை சும்மா தானே வர சொன்னேன், எதுக்கு மேலதாளத்தோட வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. முத்துவேலும் சக்திவேலும் அவங்க அம்மாவுக்கு செயின் போடும்போது சுகன்யாவையும் பழனியவும் கூப்பிடுவாங்க. பழனி போகவே மாட்டாரு, வேண்டான்னு சொல்லுவாரு. சுகன்யா என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்க வரலன்னா நான் மட்டும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. பாண்டியனும் பழனியை போக சொல்வாரு, அவர் போகவே மாட்டாரு. இந்த வாரம் ஃபுல்லாவே கோமதியோட அம்மா பிறந்த நாள் ஃபங்க்ஷன்லேயே முடிச்சிடுவாங்க. அவ்வளோதான், இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சது.